இந்தியாவில் உள்ள மிக புனிதமான நகரங்களில் ஒன்று துவாரகை. இது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஆட்சி செய்த நகரமாகும். ஸ்ரீ துவாரகாதீஷ் கோவில் குஜராத்தில் உள்ள கோமதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. ஜகத் மந்திர் என்று அழைக்கப்படும் இக்கோவிலில் கிருஷ்ணர் துவாரகாதீஸ்வர் என்று அழைக்கப்படுகிறார். இது முக்தி தரும் 7 தலங்களில் ஒன்றாகவும் திருமாலின் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகவும் உள்ளது. துவாரகை கோவிலின் கருவறையில் அமைந்துள்ள மூலவர் விக்கிரகம் சால கிராமத்தால் ஆனது. துவாரகையின் ராஜாவான பகவான் கிருஷ்ணரை உங்கள் வீட்டுக்கு அருகிலேயே தரிசிக்க தங்கள் குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ISKCON Tiruppalai அருகில் உள்ள யாதவா ஆண்கள் கல்லூரியில் நடைபெற இருக்கும் மங்களகரமான ஸ்ரீ கிருஷ்ண ஜென்மாஷ்டமி கொண்டாட்டத்தில் பங்கேற்பதற்கு வாருங்கள். பகவானின் ஆசியை பெற உங்களை அன்புடன் அழைக்கிறது ISKCON Tiruppalai.